ஆகஸ்ட் 25, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 325 எழுத்தாளர் ஸ்ரீ ருத்தின் சிறுகதை அமானுஷ்யம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அலுவலக நிமித்தம் தினமும் மேற்கொள்ளும் 3 மணி நேர புறநகர் ரயில் பயணத்தில்தான் அவரை அவனுக்கு பழக்கமாகி இருந்தது. இந்த அவன் கேசவன், அந்த அவர் கோபாலன். பரிச்சயமில்லாத மனிதரிடம் பேசுவது கேசவனுக்கு மிகவும் பிடிக்கும். தெரிந்த மனிதர்களை விட தெரியாத மனிதர்களின் அணுக்கம் இவனுக்கு அலாதியானது. காரணம், இவர்கள் இவ்வளவுதான் என்ற முன்முடிவில் கேசவன் கெட்டிக்காரன். இதற்கு மேலும் இவர்களிடம் தெரிந்து கொள்ள சுவாரஸ்யம் ஏதும் இல்லை என்பதால் புது மனிதர்களின் சகவாசத்தை நாடுவான். தினமும் 3 மணி நேர ரயில் பயணம் என்பதை இவனுடன் பயணிக்கும் பலர் நொந்து கொள்வதுண்டு. ஆரம்பத்தில் அவர்களுடன் சேர்ந்து இவனுக்கும் நொந்து கொள்ளத்தான் பிடித்திருந்தது. 2.5 ஜான் வயிற்று பிழைப்புக்கு எல்லா வகையான குட்டிக்கரணமும் போட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதால் வேறு வழியில்லாமல் ஏற்று ஓடிக்கொண்டிருந்தான். இவனுக்கு 1.5, மனைவிக்கும் மகனுக்கும் சேர்த்து அரை அரை ஆக 2.5 ஜான் வயிறு என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள விழைகிறேன். ஆரம்பத்தில் அன்றைய செய்தித்தாள்களை வாங்கி மோந்து மேய்ந்து பார்த்தான். அவை செய்திகளாக இல்லாமல் கருத்துக்களை திணிப்பவையாக இருந்தன. நீ இப்படி யோசிக்காதே, மாறாக இதுபோல் அவதானி என்று ஒவ்வொரு செய்தித்தாளும் இவனை இடது வலம் நடுப்புறம் என்று பாடாய்படுத்தி குழப்பின. பொதுவாகவே யாருடைய கருத்துக்களிலும் உடன்படாதவன் கேசவன் என்பதால் 2-3 வாரங்களில் அவனுக்கு இந்த செய்தித்தாள் வாசிக்கும் பழக்கம் மிகவும் அயற்சியை கொடுத்து பயணத்தை மேலும் களைப்பாக்கியது. அலுவலகம் முடிந்து வந்த ஒரு நன்னாளில் ஆரியகவுடா சாலையில் இருக்கும் முருகன் வாடகை புத்தக நிலையத்தில் தன்னுடைய தகவல்களை பதிந்து கொண்டு புத்தகங்களை வாடகைக்கு எடுத்து வந்து படிக்க ஆரம்பித்தான். மாவட்ட கிளை நூலக நூல்களை விட இந்த வாடகை புத்தகத்தின் புது புது வரவுகள் இவனுக்கு கிளர்ச்சியை கொடுத்திருந்தன. அதைவிட 40-50 ஆண்டு கால பழைய சிற்றிதழ்களின் பைண்டிங் தொகுப்பு இவனை புது உலகிற்கே இட்டுச் சென்றது. அந்த புராதன புத்தகங்களின் பக்கத்தின் கீழ் மற்றும் மேல் விளிம்பில் இருக்கும் துணுக்கு செய்திகள், ஏனைய விளம்பரங்கள் அந்த காலத்திற்கு இவனை லகுவாக கடத்தின. ஆனால் இந்த அரத பழசான பைண்டிங் செய்யப்பட்ட புத்தகம்தான் இவனது தலையெழுத்தை மாற்றி போடும் என்று அப்போது அவன் அறிந்திருக்கவில்லை.
இவன் படித்து கொண்டிருந்த பொம்மை என்ற ஒரு பழைய நாளிதழின் தொகுப்பை பார்த்துதான் முதல் பத்தியில் நமக்கு அறிமுகமாகிய கோபாலன் இவனுக்கும் அறிமுகமானார். If you don't mind, என்ன புக் சார் இது என்றார். ஏறிட்டு பார்த்தவன் அருகில் அவர் ஆர்வமாக வந்து புத்தகத்தை பார்த்து கொண்டிருப்பதை அறிந்து அதன் விவரங்களை கூறினான். பொக்கிஷம் சார், முந்தின பக்கத்தில் ஒரு தொடர்கதையோட பேரு வந்தது பார்த்தீங்களா? வானம்பாடிக்கு ஒரு விலங்குன்னு ஒரு நாவல், அது லக்ஷ்மி எழுதினது. அப்போல்லாம் அதை விடாம வாரா வாரம் எதிர்பார்த்து உட்கார்ந்து படிச்சிருக்கேன். இந்த புத்தகத்தை பார்த்ததும் எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. கேசவன் அவர் கேட்காமலேயே அந்த புத்தகத்தை அவரிடம் கொடுத்தான். தொட்டாலே உடைஞ்சிரும் போல இருக்குல்ல என்றவர் உடனடியாக அந்த புத்தகத்தை கையில் ஏந்தி முகர்ந்து பார்த்தார். இந்த வாசனையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது சார், 50-60 வருஷம் இருக்கும்ல. புத்தகத்தை வாங்கி படித்தவர் பிறகு சிறிது நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக இவனுடன் ஐக்கியமாகி விட்டார். பரஸ்பர புத்தக தகவல்களை பரிமாறிக்கொண்டனர். 1950ஆம் வருடத்திய சூப்பர் ஹிட் தொடரான பொன்னியின் செல்வனில் ஆரம்பித்த வரலாற்று தேடல் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி இழுத்தது. நீலகண்ட சாஸ்திரியின் ஆய்வு கட்டுரைகள், முகலாயர்களின் படையெடுப்பு, பாண்டியர்கள், களப்பிரர்கள், ஓலைச்சுவடிகளின் பெயர்ப்புகள், அதன் முன் வந்த கிறிஸ்துவின் பிறப்பு, அதற்கு முந்தைய சங்ககால பாடல்கள், ராமாயணம் மற்றும் ஆதியை விளக்கும் மகாபாரதம் என பேருவெடிப்பு காலம் வரைக்கும் அலசினார்கள். ரயில் பயணம் அவனுக்கு போதி மரம் போல் ஆகியது. ஒருமுறை கடவுளின் இருப்பை பற்றிய சம்பாஷணை மிக நீண்டு ஓடியது. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க கூடாது. உரையாடல்களில், அதுவும் தர்க்கம் நடக்கும் இடங்களில் போடப்படும் இந்த பீடிகை பெரும்பான்மையான நேரங்கள் தவறாகத்தான் எடுத்துக்கொள்ள தூண்டும். ஆனால் கேசவனுக்கு இந்த முறை அப்படி அமையவில்லை. இன்னும் உங்களுக்கு முதிர்ச்சி வரலன்னு சொல்லுவேன். அவரது பேச்சு அன்று வெடிக்கென்றிருந்தாலும் கேசவன் பொறுமையாக இருந்தான். ஒரு பொருளை அல்லது கொள்கையை பார்த்த பின் நம்புவதை விட நம்பிக்கையுடன் பார்க்க தொடங்க வேண்டும். சி அண்ட் பிலீவ் கிடையாது, பிலீவ் அண்ட் சி என்றார். கேசவனுக்கு அந்த சித்தாந்தம் எதனுடனும் ஒத்துப்போவது போலத்தான் தெரிந்தது. நீங்க புட்டபர்த்தி சாய்பாபாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எனக்கு அவரை போட்டோல பார்த்து தான் தெரியும், வேறு ஒன்றும் அவரை பத்தி தெரியாது என்றான். எனக்கு 35 வயசு இருக்கும். குடும்பத்தில் சொல்லணும்னா கஷ்டம். எங்கேயாவது கருப்பு துளைக்குள்ள போய் தொலைஞ்சு போயிடலாமான்னு யோசிக்கிறேன். ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்றதுக்கு கூட யாரும் இல்லை. இருந்தாலும் தோணலை. ஏதோ ஒரு சக்தி என்னை புட்டபர்த்தி நோக்கி இழுத்துது. அங்கே போனேன். கூட்டத்தில் உட்காந்துருக்கேன். அப்போ பாபா என்னை நோக்கி கையை காமிச்சு பக்கத்தில் வா அப்படின்னு சைகையில கூப்பிடுறார். என்ன எதுக்கு கூப்பிடுறாருன்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பக்கத்துல போன உடனே என்னை அவருக்கு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தோளில் தட்டி கொடுத்து நான் என்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறேன்னு அவரே சொல்றார். அவருக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் சரியாயிடும்னு ஒரு தீர்வையும் சொல்றார். எனக்கு மனசு அமைதியாயிடுச்சு. அப்படியே கொடியில போட்டுருக்கிற துணி போல ரொம்ப லேசா உணர ஆரம்பிச்சேன். ஒரு பரிபூர்ணம் கிடைச்ச மாதிரி ஃபீலிங். அவர் சொன்னது போல கஷ்டமெல்லாம் விலகிடுச்சு. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நான் தீவிர சாய் பக்தனாக இருக்கிறேன். ஓகே, புரியுது சார். இதே மாதிரி எல்லாருக்கும் நடந்துரும்னு சொல்ல முடியாதுல்ல. அதைத்தான் கேசவன் சொல்கிறேன். நீங்கள் ஆரம்பத்திலேயே சந்தேகப்படுறீங்க. அப்புறம் மிராக்கிள் நடந்தாலும் எதேச்சியாக நடந்ததாலும் சப்பக்கட்டு கட்டுவீங்க. எதேச்சை தான், சப்பக்கட்டு தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. பார்த்தீங்களா, நம்பிக்கை இருந்தால் தான் உணர முடியும். இப்படியே எவ்வளோ நாள் தான் சொல்லுவீங்க? நான் நம்புகிறேன். எப்படி உணரணும் அதை சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு நம்பிக்கை வரல, நம்பினா உணர முடியுமான்னு டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது அது உணர்வுபூர்வமாக நடக்கணும். உங்களுக்கு இடது பக்கம் மூளை ரொம்ப வேலை செய்யுது, அதான் அதிகப்படியாக தர்க்கம் பண்ணுறீங்க. தர்க்கம் பண்ணாமல் விட்டுட்டா உண்மை எப்படி வெளியில் தெரியும்? சரி விடுங்க, நான் என்னமோ சாமி பூதத்துக்கு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நமக்குள்ள மனஸ்தாபம் வந்துடும். கேசவனுக்கு பொறி தட்டியது. கோபாலன் சார், நீங்கள் தான் சாமி பற்றி சொல்லிட்டீங்க, பேய் பூதம் பற்றி ஏதும் உணர்ந்திருக்கீங்களா? என்ன கேசவன், என் வாய் பிடுங்குறீங்களே. அப்போ ஏதோ அனுபவம் இருக்கு, சொல்லுங்க சார். இன்னைக்கு புக்கை மூடி வச்சிடுறேன். விட மாட்டேங்கிறீங்க. இல்லை, இதுக்கும் என்ன நம்பிக்கையோட தான் பார்க்கணும். இல்லை வேற ஏதோ இருக்கா? நீங்கள் கடைசி வர சந்தேகத்தோட தான் பார்ப்பீங்க போல. இல்லை இல்லை சார், நான் நம்புகிறேன், நீங்கள் சொல்லுங்க. சொல்கிறேன். என்னோட அனுபவமும் இருக்குது, என்னோட நண்பனோட அனுபவமும் இருக்குது. ஒன்றொன்னா சொல்கிறேன். கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு இளந்தாரியாக சுற்றிக்கிட்டு இருந்த வயசு அது. எதுக்கும் பயம் கிடையாது. வந்து பாருன்னு நிற்கிற கோஷ்டி. ஒரு நாள் நைட்டு ரெண்டாவது ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வரலான்னு கிளம்பி போகிறோம். அப்போல்லாம் எங்கள் ஊர்லேருந்து யாரும் ரெண்டாவது ஆட்டத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா சுடுகாடை தாண்டி தான் தியேட்டருக்கு போகணும். சில நாள் எரிஞ்சிட்டு இருக்கும். வெடப்பா எந்திரிச்சு நிற்கிறத பார்த்தே நிறைய பேருக்கு ஜன்னி வந்திருக்கு. அன்னைக்கு ரெண்டாவது ஆட்டம் படம் பார்க்க போனதே ஒரு வீம்புக்கு தான். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமேன்னுட்டு தான் திரும்பி வந்துட்டு இருக்கோம். சுடுகாடுற தாண்ட சமயம்தான் அந்த குரல் கேட்டுச்சு. என் கூட வந்த கண்ணன் தான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம திரும்பி பார்த்தான். ஒரு சமாதி மேலே ஒரு உருவம் உட்கார்ந்துருக்கு. அரை அரையா தெரியுது. தலை நிறைய பூவு, முகத்தில் மஞ்சள் தடவி. அந்த நேரத்தில் எப்படின்னு எங்களுக்கு லேசாக உதற ஆரம்பிக்குது. எங்களுக்கும் அதுக்கும் ஒரு 10 அடி நீளம் இருக்கும். அது அங்கே நின்றுட்டே அதோட கையை 10 அடிக்கு மேலே நீட்டி கண்ணனோட கழுத்தை பிடிச்சிது. கண்ணன் கத்துறான். எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. கண்ணனை பிடிச்சி நாங்கள் இந்த பக்கம் இழுக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் இந்த போராட்டம் நடந்திருக்கும். அந்த உருவம் தன்னோட இன்னொரு கையால் எங்கள் எல்லாரையும் வேகமாக அரைஞ்சுது. அவ்வளோதான் தெரியும். அடுத்த நாள் பெரியவங்க வந்து எழுப்பின பின்னாடி தான் எந்திரிச்சோம். சொல்லி வச்ச மாதிரி எல்லாரோட கன்னத்திலையும் 5 விரல் பதிஞ்சிருந்தது. எங்களுக்கு மந்திரிச்சு தாயத்தை கட்டி விட்டாங்க. இது உண்மையாக நடந்துச்சா என்ன? பார்த்தீங்களா, இதனால தான் நான் யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. ஏன்னா சொன்னால் நம்ப மாட்டாங்க. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பொருந்தி போகுது. சரி சார், நான் சந்தேகப்படலை. வேறு எதுனாச்சும் இதே மாதிரி அனுபவம் இருக்கா? எதுக்கு திரும்பவும் என்னை கிண்டல் பண்ணுறதுக்கா? சும்மா சொல்லுங்க சார். சொல்கிறேன். வேலை கிடச்சி நான் புதுசாக ஜாயின் பண்ண டைம் அது. நான் ஜூனியர் அப்படிங்கிறதுனால என்னை ஆந்திராவில் ஒரு அத்துவான காட்டில் இருக்கிற சுகர் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. கஸ்டமர்கிட்ட பில்லை காமிச்சு காசு கலெக்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் அதில் வேற ஒரு பிரச்சனைங்கிறது எனக்கு அப்போ தெரியாது. என்ன பிரச்சனை சார்? நான் அங்கே போய் சேர்ந்த உடனே எனக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்தாங்க. சுற்றி கரும்பு காடு தான், 2-6 உயரத்துக்கு இருக்கும். பகலில் ஒன்றும் தெரியல, நைட் ஆச்சுன்னா வெளியில் பார்த்தா கும்முருட்டு அந்த கரும்போட தோகை அசைறது காதில் ஒரு மாதிரி சத்தத்தை உண்டு பண்ணும். போதா குறைக்கு சோழ கொள்ள பொம்மை வேற. நைட் கதவை சாத்தினா அடுத்த நாள் தான் திறப்பேன். 2 நாள் ஒன்றும் தெரியல, நார்மலாக தான் போச்சு. 3வது நாள் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. என்னை ஜீப்பில் வந்து விட்டுட்டு போகிறாங்க. வாசலில் ஒரு குண்டு பல்பு மட்டும்தான், வேறு வெளிச்சம் ஏதும் இல்லை. உள்ளே வந்து கதவை சாத்திக்கிட்டு கட்டிலில் படுத்திருக்கேன். புக்கு படிச்சுக்கிட்டே தூங்கி விழ போகிறேன். அந்த சமயத்தில் கட்டிலோட தலைப்பக்கத்தை பிடிச்சி அப்படியே மேலே யாரோ தூக்குற மாதிரி ஒரு உணர்வு. முழிச்சு பார்த்தா கட்டிலோட ஒரு பகுதி மேலே தூக்கி நிற்குது. எனக்கு எப்படி இருக்கும் பாருங்க. கட்டிலிருந்து இறங்குனேன்னு சொல்ல முடியாது, அப்படியே கீழே விழறேன். கட்டிலும் யாரோ பிடிச்சி இறக்கி வச்ச மாதிரி கீழே இறங்குது. எனக்கு உடம்பெல்லாம் உதற ஆரம்பிச்சிடுச்சு. கத்த முயற்சி பண்ணுறேன், சத்தம் வரல. என் சூட்கையிலேருந்து சாமி படத்தை எடுத்து நெஞ்சு பக்கமாக கையில் பிடிச்சி அப்படியே குத்த வச்சுட்டு உட்காந்துட்டேன். சரியாக அந்த நேரம் பார்த்து கரண்ட்டு போயிடுச்சு. அழுதுகிட்டே உட்காந்துருக்கேன். கரும்பு தோகையோட சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. அப்படியே உட்காந்த மாதிரியே எப்போ தூங்கினேன்னு தெரியல.
முழிச்சு பார்க்கும்போது விடிஞ்சிருச்சு. கோணல் மாடலாக இருந்த கட்டில சரி பண்ணிட்டு குளிக்க போயிட்டேன். தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வெளியில் வந்து பார்க்குறேன், நான் நேர போட்ட கட்டில் திரும்பவும் கோணலாக கிடக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கட்டின துண்டோடு சூட்கேஸை தூக்கிட்டு வெளியில் ஓடி வந்துட்டேன். சுற்றியும் கரும்பு. தெரிஞ்ச பாதையில் ரோட்டை நோக்கி ஓடுறேன். ஊ ஊனு பின்னாடியே துரத்துற சத்தம். தலைதைக்க ஓடுறேன். என்னை பிக்கப் பண்ணுற வண்டி எனக்கு எதிர்த்தாப்புல தெரிஞ்சப்புறம்தான் நிம்மதி வந்துச்சு. அதை நோக்கி வேகமாக ஓடுறேன். நான் ஓடி வந்ததில் துண்டு அந்த நேரமாக பார்த்து அவுந்து விழுந்து ஒரே அவமானமாக போயிடுச்சு. உயிர் பழிச்சது புண்ணியம் மட்டும் அன்றைக்கே பொட்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். ஆஃபீஸ்க்கு வந்தப்புறம் தான் தெரிஞ்சது ஏற்கனவே அவங்களுக்கு அதுபோல் அனுபவம் இருந்திருக்குன்னு. ஆனால் நான் ஜூனியருங்கிறதுனால என்னை ஏமாற்றி அனுப்பிச்சிருக்காங்க. கேட்கவே பயங்கரமாக இருக்கே சார். இதெல்லாம் என்ன பிரமாதம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் லக்ஷ்மி உபாசனை பண்ணுறவன் தேவையில்லாமல் யட்சினி உபாசனை பண்ணுறேன்ட்டு ஆரம்பித்து இப்போ வாழ்க்கையே தொலைச்சிட்டு நிற்கிறான். அது என்ன சார் லக்ஷ்மி உபாசனை யட்சினி உபாசனைன்னு சொல்கிறீங்க? ஒன்றும் புரியலையே. லக்ஷ்மி உபாசனைங்கிறது நல்ல தேவதையை பிரீத்தி பண்ணுறது. அதாவது அதுங்களுக்கு பூஜை பண்ணி அவங்கக்கிட்ட நமக்கு என்ன வேணுங்கிறத கேட்குறது. இதில் உபாசனைக்கான நேரம் அதிகமாக இருக்கும். பலனும் லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் தொந்தரவு கிடையாது. ஆனால் யட்சினி உபாசனைங்கிறது இந்த மாதிரி இல்லை. சடங்குக்கான நேரம் கம்மியாக தான் இருக்கும். சீக்கிரமாக பிரீத்தி பண்ணிடலாம். ஆனால் அதுங்க என்ன கேட்கும்னு தெரியாது. கேட்குறத கொடுக்கலன்னா என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு விதமான ஷார்ட்கட், ரொம்ப டேஞ்சர். லைஃபே காலி ஆகிடும். அதில் ஒரு வகையான கர்ண பிசாசினி மந்திரத்தை சொல்லித்தான் என் ஃப்ரெண்டு பைத்தியமாயிட்டான். ஓ, கேட்கறதுக்கே பயமாக இருக்கு சார் என்று சொன்ன கேசவன் மண்டையில் விபரீதம் ஓடியது. அன்று இரவே அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்தவன் இணையத்தில் கர்ண பிசாசினி மந்திரம் என்றால் என்ன என்பதை தேடினான். விவரங்களை இவன் அதிகம் தேடாமலேயே அள்ளி கொடுத்தது. சொல்ல வேண்டிய முறைகளை தெரிந்து கொண்டு 4 வரி இருந்த மந்திரத்தை ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொண்டான். 12 மணிக்கு அலாரம் வைத்து தூங்கினான். மனைவியும் மகனும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த நடுச்சாமத்தில் எழுந்தான். மொட்டை மாடிக்கு சென்று அமர்ந்தான். நிலவொளி மட்டுமே இருந்தது. கைகளை கூப்பி அந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தான். 10-15 நிமிடங்களுக்கு பிறகு அந்த மந்திரம் அவனுக்கு மனனமாகி இருந்தது. கண்களை மூடிக்கொண்டு உச்சாடனம் செய்தான். கோபாலன் கூறியிருந்தது போல அவன் அந்த செய்கையில் முழுதாக நம்பி இறங்கி இருந்தான். ஒரு அரை மணி நேரம் சென்றிருக்கும். இவனது காது கருகில் குரல் கேட்டது. கேசவா! இவனுக்கு உலுக்கி விட்டது. பயத்தை வெளிக்காட்டாமல் கண்களை இறுக்க மூடிக்கொண்டான்.
கேசவா, என்ன என்னை எதுக்கு இங்க வர வச்ச? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. கேசவனுக்கு என்ன கேட்பதென்று தெரியவில்லை. கண்ணை திறக்கலாமா வேண்டாமா என்று யோசித்தான். தைரியத்தை வரவழைத்து கண்களை திறந்து பார்த்தான். எதிரில் எதுவும் இல்லை. இவனுக்கு பக்கவாட்டில் ஒரு உருவம் தெரிந்தது. அப்சரஸ் போல இருந்தது. கண்களை மீண்டும் மூடிக்கொண்டான். கேசவா, பயப்படாத. நான் உன்கிட்ட கேட்கறது நீ கொடுத்தீன்னா உனக்கு எல்லாமே கிடைக்கும். நான் என்ன பண்ணணும்? நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். நான் உனக்கு என்ன செய்வேன்னு சொல்லவா? கேசவன் சகஜமாக சொல்லு என்றான். உன்னோட காதுல என்னோட குரல் எப்போதுமே கேட்டுட்டே இருக்கும். உனக்கு எதிரில் யார் இருந்தாலும் அவங்கள பத்தி முழு விவரத்தையும் உன்கிட்ட சொல்லுவேன். அவங்க யாரு, அவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன பண்ண போறாங்க, அவங்க கிட்ட என்ன சொன்ன நீ நினைக்கிறது நடக்கும்னு எல்லாத்தையும் சொல்லுவேன். அதனால உனக்கு எங்க போனாலும் வெற்றி தான். நீ சொல்றது நடக்கும், நினைக்கிறது கிடைக்கும். பதிலுக்கு நீ என்ன பண்ணணும் தெரியுமா? நான் என்ன பண்ணணும் சொல்லு. உன்னோட மனைவியோட உயிர் என்றது. கேசவன் திடுக்கிட்டு கண்ணை திறந்து பக்கவாட்டில் திரும்பி பார்த்தான். அங்கே பார்க்கவே சகிக்க முடியாத அளவுக்கு ஒரு கோரமான உருவம் காற்றில் அசைந்தாடி கொண்டிருந்தது. தவிரவும் மிக மோசமான ஒரு துர்நாற்றம் அங்கே பரவியது. விக்கித்து நின்ற கேசவனுக்கு நா எழவில்லை. விளையாட்டாக ஆரம்பித்து வினையாக முடிந்துவிட்டதே என்ற பதைபதைப்பில் மொட்டை மாடியில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் தலை தெறிக்க ஓடினான். உள்ளே படுக்கை அறையில் அவன் மனைவி வாயில் ரத்தம் வழிய இறந்து கிடந்தாள். ஓவென்று கதறவும் காதுக்கருகில் இனி நான் உன் அடிமை என்று குரல் கேட்டது. பித்து பிடித்தவன் போல வெளியே ஓடி வந்தவன் மொட்டை மாடிக்கு சென்றான். மீண்டும் கேசவா, நான் உன் அடிமை என்றொரு குரல் கேட்டது. காதை பொத்திக்கொண்டே மாடியின் கைப்பிடிச்சுவரில் ஏறி நின்று அருகில் கம்பியின் மேலே குதித்தான். க்ஷண நேரத்தில் உடல் பொசுங்கவும் அவன் காதில் கேட்ட குரல் அடங்கவும் சரியாக இருந்தது. இவ்வாறு கேசவன் இறந்தது வரை எழுதிய பின் லேப்டாப்பை அணைத்து வைத்தான் கார்த்திக். இளம் எழுத்தாளன் இணைய மாத இதழில் அமானுஷ்ய பகுதிக்காக வாராவாரம் கதை எழுதுபவன். மணி இரவு 2 தாண்டி இருந்தது. எழுதுவதில் உள்ள சுவாரஸ்யத்தில் பசி தாகம் தெரியவில்லை என்பதை உணர்ந்தவன் ஃப்ரிட்ஜிலிருந்து தண்ணீரை எடுத்து குடித்தான். மந்திரம் என்று மட்டும்தான் எழுதினோமே, என்ன மந்திரம் என்று பார்க்கவில்லையே என்று கூகுளை சொடுக்கியவன் ஒரே நொடியில் பல தகவல்களை கண்டான். கர்ண பிசாசினி மந்திரம் என்று தெளிவாக எழுதியிருந்த ஒன்றை படித்து பார்த்தான். அந்த ஹ்ரீம் க்ளீம் போன்ற சொற்களுக்கு அர்த்தம் புரியவில்லை. மற்ற சொற்களும் பரிச்சயமாக இல்லை. மீண்டும் ஒருமுறை சொல்லி பார்த்தான்.
அசதியால் டேபிளில் தலை சாய்த்து கண்ணயர்ந்து உறங்கச் சென்ற நேரத்தில் அவன் காது கருகில் கார்த்திக் என்றொரு குரல் கேட்டது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ஶ்ரீ ருத். ஒரு சிறு அறிமுகம். முத்துசுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் முதுகலை அறிவியல் தேர்ச்சி பெற்றவர். வலைப்பூவில் கதை, கட்டுரை, விமர்சனம் என ஊடாடும் இவரின் முதல் இரண்டு புத்தகங்கள் ஜீவா படைப்பகம் மூலமாக வெளிவந்த ஆச்சி சிறுகதை மற்றும் இத்யாதிகள் கட்டுரை தொகுப்பு ஆகும். தனது விருப்பத்திற்குரிய அல்புனைவு வகையில் மூன்றாவது புத்தகமாக ராமும் அம்ஜத்கானும் மற்றும் இன்ன பிறவும் என்று கோதை பதிப்பகம் மூலம் தொகுத்திருக்கிறார்.